அப்படி இருக்கும் பொழுது கொந்தளப்பு ராசல் வந்து கேட்கிறான், எப்பா
இருக்கும்போது என்ன?
என்ன என்ன?
குமரப்பா, ஏப்பா உனக்கு என்ன ஆச்சுது என்று கேட்க,
என்னப்பா?
ஆமாம்மா.
எப்பா நான் நகர்வலம் போகும்போது துணையா தோட்டுக்காரி
போகும்போது தோட்டுக்காரி
கண்ணையும் கண்டேனப்பா,
கண்டேனப்பா,
தோட்டுக்காரி எந்த
எந்த எனக்கு
மனமுடித்து வைக்க வேணும்,
வைக்க வேணும்,
தோட்டுக்காரி இல்லை என்றார்
இல்லை என்றால்
இறந்துடுவேன் என்று சொன்னார்.
என்று சொன்னான்.
அந்த வார்த்தை காதில் கேட்டு
காதில் கேட்டு
கொந்தளப்போ ராசாவோ
ராசாவோ
மந்திரியை வரவழைத்து
வரவழைத்து
சொல்லுவானா கொந்தளப்பு ராசா,
ராஜமன்னல்
கேட்டாயோ மந்திரியே
மந்திரியே
கிருபையுடன் ஒரு வார்த்தை
ஒரு வார்த்தை
குமரப்ப ராசனுக்கு, குமரப்ப ராசனுக்கு தோட்டுக்காரியை மனம் முடித்து
ராசனுக்கு
குமரப்பராஜே,
ராசனுக்கு மணமுடித்து
அந்த தோட்டுக்காரி மனம் அடித்து
மனமுடித்து தருவதற்கு
தருவதற்கு
நீ பெண் பேசி வாரும் என்றார்.
வாரும் என்றாள்.
குஞ்சி ராம சிறுக்கணுமோ
சிறுகனமோ
திடமடனே ஏகி வர
ஏகி வர
கோனாண்டி ராசனிடம்
ராசனிடோ
குஞ்சி ராம சிறுக்கன் வந்து
சிறுகல் வந்து
ஏது நல்ல பெண்ணாகாலை
நாளை
மனமுடை தேடாரும் என்றார்.
தாரும் என்றாள்.
அந்த வார்த்தை காதில் கேட்டு
காதில் கேட்டு
கோனாண்டி ராசன் தூது வந்த குஞ்சிராம சிறுக்கனை அடித்து துரத்தி விட்டார். இப்படி குஞ்சிராம சிறுக்கனிடத்திலே கொத்தளப்புராசன் சொல்லுகின்றார், ஐயா
ஆமா. எப்பா கொஞ்சம் இருக்கா வா, நீங்க ரெண்டு பேரும் நகர்வலம் போயிருக்கீங்க.
ஆமா
அவன் அதாவது அந்த பெண்ணோடு மனதை பறி கொடுத்து மனதே பறந்து போய் இருக்கிறான். அதனால என்று உயிர் வேணாம், மனம் முடிஞ்சு வைக்கணும்.
சரி,
தோட்டுக்காரி நீ பெண் பேசி வர வேண்டும் அப்பா.
ஆமா, தோட்டுக்காரிய மனம் முடிச்சு குமரப்பனுக்கு தருவாங்களான்னு போய் கேட்டுட்டு வா அப்படி என்று சொன்ன உடனே
போ போ.
சொல்ல.
குஞ்சிராம சிறுக்கனோ கோனாண்டிராஜன் அரண்மனைக்கு வருகின்றான்.
ஆமா ஆமா.
ஆமா அப்படி
வந்தா கோனாண்டி ராசன் இடத்துல செய்தியெல்லாம் சொல்றான், ஐயா, எங்க மன்னன் குமரப்பனுக்கு உங்க மகள் தோட்டுக்காரிய பெண் கேட்டு வந்திருக்கிறேன்.
என்ன?
என் மகளே?
ஆமா, நீங்க திருமணம் முடிச்சு வைப்பீங்களா?
ஏய், எந்திரி.
என்ன?
எந்திரி என்ன?
ஏய்யா?
இல்ல, அவன் போல என்ன, என் போல என்ன? அவன் கோராண்டி, நான் மன்னன்டா. என் மகளை திருமணம் கொடுப்பதா?
அப்படியா?
துரத்தி ஓடி போய் உயிர் தப்பி போயிரு.
அப்படி என்று சொல்லி
ஏன்னு சொன்னா உன்னை இங்கே அழைச்சிருப்பேன்.
அப்படி
தூதா வந்திருக்கிறா, தூதர் கொல்லக்கூடாது, போ.
அப்படி என்று குஞ்சிராம சிறுக்கனையுமே துரத்தி விட்டு விட்டார்.
என்று ஆமா.
குஞ்சிராம சிறுக்கன் கொந்தளப்போ ராசன் அரண்மனையிலே வந்து சொன்னாராம்.
அப்படி.
அப்பொழுது கொந்தளப்போ ராசனானவனுக்கு கோபம் வருகிறது.
சரி.
அப்படி.
அப்போது குமரப்ப ராசனானவன் சொல்லுகின்றார், அப்பா, மனமுடித்து தரமாட்டேன் என்று சொல்லிவிட்டார்களே.
என்ன? ஆமா.
அதானே.
தோட்டக்காரி நந்தனையோ, தோட்டக்காரி நந்தனையோ, நான் சிறையெடுத்து வாரேனப்பா.
ஓட்டுக்காரி நந்தனை, ஓட்டுக்காரி நந்தன், நான் சிறையிலிருந்து வாரேனப்பா.
நந்தனையோ நந்தனையோ
வாராரே குமரப்பனோ வைந்ததிலை நந்தனத்து கோனாண்டி ராசனோட கண்மணி பக்கத்திலே தோட்டக்காரி அம்மை அவள் சுனையாடும் நேரம் பார்த்து தோட்டக்காரி அம்மையுமே ஆயிலையால் இருக்க நேரம் குமரப்பராசாவோ தொடிடையே சிறை எடுத்து சென்றானே.
குமரப்பனோ வந்தனக்கு அசனோடு வென்று அம்மையவள் பார்த்து அம்மையுமே இருக்கும் நேரம் ராசாவோ
அப்பா, நீங்க எதுவுமே கவலைப்படாதீங்க, நான் தோட்டுக்காரியை நான் பார்த்துக்கிறேன் என்று சொல்லி தோட்டுக்காரியை சிறை எடுத்த வேண்டும் என்று சொல்லி
அப்படி
ஆமா ஆமா,
சொல்லி
மன்னனானே குமரப்பராசன் தோட்டுக்காரி அம்மையானவள் சுனையாட வரக்கூடிய நேரம் பார்த்து
ஆமா. அப்படி
சரி.
தோட்டுக்காரியை சிறை எடுத்து சென்றான்.
ஆமா ஆமா, பார்த்தான் கோனாண்டி மன்னன்.
ஆமா.
அப்படியே தன்னுடைய மகளை சிறையெடுத்து விட்டானா, விடப்பட அவனை போரிட வேண்டும்.
அப்படி
அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய நேரத்திலே அவரோட படையை இவரோட படையுமாகவே சேர்ந்து ரெண்டு படையும் போர் செய்யறாங்க.
சொல்லி நேரத்திலே சேர்ந்து
ஆமா,
ஆமா.
போர் செய்து கோனாண்டி ராஜனோட படைகள் எல்லாம் வீழ்ந்து விடுகிறது.
சரி சரி.
சரி.
இந்த செய்தியை அறிந்தால் தோட்டக்காரி, இனிமேலும் அப்பாவோட படைகள் எல்லாம் ஆழ்ந்து விட்டதே, இனிமேல் நம்ம மட்டும் இருந்து என்ன செய்வது
தோட்டுக்காரி அப்படி
நம்மளால் தானே இவ்வளவு உயிர்கள் போயிருக்கிறது. நாம தனிமையில் இந்த தந்தை மாண்டு போய்விட்டார். இவன் நாம ஏன் உயிர் வாழ வேண்டும்
அப்படி என்று சொல்லி அம்மை தோட்டக்காரியானவள் சொல்லுகின்றார்.
அப்படி
அந்த வெள்ளியங்கிரி வாரையிலே அம்மையான தோட்டக்காரி இருக்கக்கூடிய நேரம் முட்டபதி நாடுதிலே அம்மையான தோட்டக்காரிக்கு
அப்படி
ஆமா,
தோட்டக்காரிக்கு
துய சிவா எந்தனக்கு எந்தனக்கு
தனக்கு
ஏற்றவேண்டி வேண்டும் என்றாரே.
வேண்டுமென்றாள்.
சிவ சிவா.
எந்தனுக்கு
எந்தனக்கு
எனக்கு
தூய வெள்ளி வேணும் வேணும்
எங்களை வேணும் என்ற
அந்த வெள்ளையா பாறையிலே பாறையிலே
என்றாள். பாறையிலே
வேள்வியது வேண்டுமென்று வேண்டுமென்று
வேணும் என்று
பாறையிலே
பாறையிலே
அந்த பாறையிலே
வேள்வியது வேணுமென்று
வேணும் என்று
வேள்வியது வேண்டுமென்று தோட்டுக்காரி கேட்டபோது
வேள்வியது வேணும் என்று தோட்டுக்காரி கேட்ட போது ஆதிசிவன் திருவருளால்
ஆதிசிவன் திருவருளால் அதிக வேள்வி கொள்ளியுதல்லோ.
அன்வெளி வளருதல்லோ.
அதிக வேள்வி கொள்ளியும் போது
கொள்ளிய போது
ஆதிசிவன் திருவருளால்
ஆதிசிவன்
21 குலவிறகு ஏந்திழக்காய் வருகுதல்லோ. அப்படியே தோட்டக்காரி ஆயிலையோ கேட்டவுடல்
அப்படியே தோட்டுக்காரி ஆயிலையோ கேட்ட போது
துடியிடையாள் தந்தனுக்கு
தனக்கு
ஒரு வேள்வியது வேள்வியது தான் குளிந்து
தான் குளித்து
விரைய சிவன் அருளாலே வேள்வியால வளரும் போது அம்மை பார்த்தாலே தோட்டுக்காரி.
சிவன் அருளாலே
இப்படி வெள்ளியாம்பாறையிலே விரையிலை தோட்டுக்காரி ஐயோ சிவா, எந்தனுக்கு ஒரு வேள்வி வேண்டும் என்று கேட்டார்.
பாறையிலே தோட்டுக்காரி
அவன் ஏன்னா நம்ம தனிமையில சிறையெடுத்து விட்டான்.
ஆமா. ஆமா.
காசிதெல்லாம் மாட்டு போய் விட்டார்கள், படைகள் எல்லாம் அழிந்து போய்விட்டது.
அப்படி
நாம் உயிரோடு வாழக்கூடாது. அப்படி பகவானை நோக்கி எனக்கு தனி வேள்வி வேண்டும் கேட்கிறான்.
ஆமா, வெள்ளியாம் அறையிலே
அவன் கேள்விக்கிறாங்க.
அப்படி
அழகுடனே எட்டுதுக்கு வேள்வியானது குளிந்து செல்கிறது.
சரி.
ஆமா.
அப்படி அந்த பாறையானது வேள்வி குளிக்காகவே குளிந்து.